சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை நெருப்புல தூக்கி போட்டாங்க. ஏழு மடங்கு வழக்கமாக இருக்கின்ற அந்த அக்கினியோட அளவை விட ஏழு மடங்கு வெப்பத்தை கூட்டி வச்சிருந்தாங்களாம். வெளியில வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கைய காலை கெட்டி உள்ள கொண்டு போய் என்ன செய்யறாங்க, போடுறாங்க. ராஜா உயர்த்த இடத்துல உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து நான்கு பேர் சுத்தி வராங்களாம். ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நீங்க மூன்று பேரை தானே போட்டீங்க, நான்கு பேர் அதுல போறாங்களே, அதுல ஒருவருடைய சாயல் எப்படி இருக்கு? தேவ சாயல். அந்த அக்கினிக்குள்ளையும் அவர் கூட நிற்கிறார். தனியா அவர் என்ன செய்யல, விடல. தீயோட இயல்பு என்னது? எதை போட்டாலும் என்ன செஞ்சிரும், எரித்து விடும். அப்படிப்பட்ட இயல்பு அவங்க முடிய எரிக்கல, அவங்க சரீரத்தை எரிக்கல, அவங்க ஆடைகளை எரிக்கல. இன்னும் சொல்ல போனா அவங்க மேல தீயின் வாசம் கூட இல்லை. ஆனா அவங்கள கட்டி வைத்திருந்த கட்டுகளை அது என்ன செஞ்சுதா, அவிழ்த்தது. எப்படிப்பட்ட வல்லமை பாருங்களேன். அவங்களுக்கு தீமையாக கொடுத்தது அங்க அவங்களுக்கு நன்மை அது என்ன செய்யுது, செய்கிறது. சாத்தான் உங்களுக்கு தீமையை கொடுத்திருக்கலாம், உலகத்துல உள்ள தீமை உங்ககிட்ட வந்திருக்கலாம், விழுந்து போன உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது தீமையாக உங்களுக்கு வந்தாலும் அந்த தீமை உங்களுக்கு அது நன்மையை தான் செய்யும். அது உங்களுக்கு தீமை என்ன செய்யாது, செய்யாது. அதோட இயல்பே மாறிவிடும்.
Hallelujah. Praise the Lord.